சன் டிவி புது சீரியல்களை அடிச்சு பறக்க விட்ட சிறகடிக்க ஆசை. இந்த வார டாப் 10 TRP விவரம் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் எந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்று வருகிறது என்பதை அறிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வம் காட்டும் நிலையில் இந்த வாரத்தின் டாப் 10 TRP பட்டியல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. வெள்ளித்திரை படங்களுக்கு நிகராக அதிகப்படியான ரசிகர்களால் சின்னத்திரை சீரியல்கள் இல்லத்தரசிகள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் அதிகம் பார்க்கப்பட்டும் வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் குடும்ப கதை என்கின்ற வட்டத்தை தாண்டி சில சுவாரஸ்யமான அம்சங்களுடன் சீரியல்கள் ஒளிபரப்பப்பட்டும் வருகின்றன. இவை சின்னத்திரை தொடர்கள் மீது ரசிகர்களுக்கு ஆர்வத்தை அதிகரிக்கிறது. அதே போல ஒவ்வொரு நாளும் எதிர்பாராத சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் காட்சிகள் இடம்பெறுவது சீரியல்களின் தனிபலம் என்றே கூறலாம். இந்த நிலையில் இந்த வாரம், அதாவது இந்த ஆண்டின் 37வது வாரத்தில் ஒளிபரப்பான சீரியல்களில் TRPயில் டாப் 10 இடத்தை கைப்பற்றிய சீரியல்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாரம் 8.83 TRP புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது கயல் சீரியல். கயல் எழில் திருமணம் எப்போது நடைபெறும் என ரசிகர்கள் ஆர்வமுடன் காத்திருக்கும் நிலையில் தற்பொழுது கயல் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் பரபரப்பாக நடந்து வருகிறது. ஆனால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை கடந்து இந்த திருமணம் நடைபெறும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த சீரியலை தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் இருப்பது 8.49 புள்ளிகளுடன் TRP புள்ளிகளுடன் சிங்கப்பெண்ணே சீரியல் உள்ளது. ஆனந்தி கர்ப்பமாக இருக்கும் தகவல் எப்போது வெளியே வரும்? ஆனந்தி அன்பு காதலை ஏற்றுக்கொள்வாரா அல்லது மகேஷை திருமணம் செய்து கொள்வாரா என யூகிக்க முடியாத கதைக்களத்தில் இந்த வார தொடரும் உள்ளது. அதற்கு அடுத்தபட்சமாக TRPயில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது விஜய் டிவியின் சூப்பர் ஹிட் சீரியலான சிறகடிக்க ஆசை. தன்னுடைய தம்பி சிட்டியுடன் பழகித்தான் கெட்ட பழக்கங்களை கற்றுக்கொள்கிறார் என்கின்ற ஆதங்கத்தோடு வந்து மீனா சண்டை போட சிட்டி அவரை தள்ளிவிட்டதில் மீனாவுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்படுகிறது. மேலும் செல்லம் விஷயத்தில் மீனா சொன்னதுதான் உண்மை என முத்து புரிந்து கொள்ள விஜயாவுக்கு பரதநாட்டிய கிளாஸ் ரூபத்தில் வர உள்ள புது பிரச்சனை என்ன என்பது குறித்து சுவாரஸ்யம் குறையாமல் ஒளிபரப்பாகி வரும் இந்த தொடர் 8.22 TRP புள்ளிகளுடையும் கைப்பற்றியது. இதைத் தொடர்ந்து துவங்கப்பட்டு சில மாதங்களிலேயே டாப் 3 பட்டியலில் இடம்பெற்று மூன்று முடிச்சு சீரியல் 8.11 புள்ளிகளுடன் நான்காவது இடத்திற்கும் தள்ளப்பட்டுள்ளது. இந்த சீரியலை தொடர்ந்து கேப்ரியலா நடித்து வரும் மருமகள் சீரியல் 7.77 TRP புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. பிரபு கையில் ஆதிரையின் அப்பா கொடுத்த பணம் எப்படி வீட்டிற்கு வந்தது என்கின்ற புது குழப்பம் தற்பொழுது ஏற்பட்டுள்ள நிலையில் இதை எப்படி ஆதிரை கண்டுபிடிக்கப் போகிறார் என்கிற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இந்த சீரியல் அடுத்தபடியாக சுந்தரி சீரியல் 7.14 TRP புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தையும் பிடித்துள்ளது. கார்த்தியின் சதி திட்டத்தை முறியடித்து சுந்தரி விஜய் திருமணம் கூடிய விரைவில் நடக்கும் என்றும் அதே போல இந்த சீரியலில் முடிவுக்கு வந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இந்த வாரம் TRPயில் பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ரசிகர்களின் ஃபேவரட் தொடரான பாக்கியலட்சுமி சீரியல். ராமமூர்த்தி மறைவால் சீரியல் கொஞ்சம் அழுகையுடன் சென்று கொண்டிருப்பதால் இந்த வாரம் கொஞ்சம் பின்தங்கியுள்ளது. 6.75 TRP புள்ளிகளுடன் இந்த ஒரு சீரியலும் உள்ளது.
இதையடுத்து விஜய் டிவியின் மற்றொரு ஹிட் சீரியலான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் 6.64 TRP புள்ளிகளுடன் எட்டாவது இடத்தையும், சன் டிவியின் மல்லி சீரியல் 6.51 TRP புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்தையும் பிடித்துள்ளது. இந்த வாரம் TRPயில் 6.35 புள்ளிகளுடன் 10வது இடத்தை பிடித்துள்ளது விஜய் டிவியில் சின்ன மருமகள் சீரியல். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.